ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இந்த உலகத்துல நிறையா மரணங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்சரே இல்லாமல் இருக்கும். அதாவது எப்படி இறந்தாங்கன்னே தெரியாது, அல்லது தெரிஞ்சாலுமே வந்துட்டு ப்ராப்பரான ரீசன் இப்படி தான் இருந்தாங்கப்பா, இல்லை இப்படி தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு யாராலுமே வந்து கரெக்டாக சொல்ல முடியாத மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட மரணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி இறந்தாங்கன்னு சில பல காரணங்கள்லாம் சொன்னாலுமே அதுதான் உண்மையான காரணமான்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் நமக்கு யாருக்குமே வந்துட்டு தெரியாமல் இருக்கும். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் யாரை பற்றி பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, சரி அதை நம்ம லைனாக பார்ப்போம். பட் எனிவேஸ் இதில் முக்கியமாக ரெண்டு பேர் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று alexander the great, இந்த உலகத்தையே வந்து கைப்பற்றணும்னு சுற்றினார் இல்லைங்களா? ஸோ அவரோட அந்த மரணம் வந்துட்டு இன்ன வரைக்கும் ஒரு மிஸ்ட்ரியாக தான் போயிட்டு இருக்கு. அது கூட சேர்த்து bruce lee, மேபி நிறைய பேருக்கு ஃபேவரட்டாக இருக்கலாம். ஸோ அவருடைய மரணமும் பார்த்தீங்கன்னா என்னதான் ஒரு சில இது இப்படி தான்ப்பா இறந்தாருன்னு சொல்லிட்டு லேட்டர் ஆன் வந்து சொன்னாலுமே வந்துட்டு அதுவுமே இன்ன வரைக்கும் ஒரு மாதிரி மர்மமாக தான் இருக்குது. ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? alexander the great இவர் யார், எப்பேற்பட்ட ஆள், என்னென்னலாம் வந்துட்டு இந்த உலகத்தில் பண்ணாருன்றதை நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை. ஏன்னா அவ்வளோ கிட்டத்தட்ட முக்கால்வாசி உலகத்தை வந்துட்டு கைப்பற்றிட்டாருன்னே வந்து சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு கிரேட் வாரியர் தான் alexander the great. So இப்போ இவர் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அப்படியே இந்தியாக்குள்ளே தன்னுடைய அந்த ஆதிக்கத்தை செலுத்திக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடம்பு சரியில்லாமல் போகுது. ப்ளஸ் அவருக்கு பெருசாக இந்தியா வந்து அவர் நினச்ச அளவுக்கு ஈஸியாக அவரால் வந்துட்டு கான்கர் பண்ண முடியல. ஸோ என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து கிளம்பி திருப்பி வந்து பாபிலோனுக்கு வந்து போயிடுறாரு. போனதுக்கப்புறம் ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதை வச்சு நிறையா கதைகள் இருக்குது. ஒரு கதை அப்படி சொல்லுது, இன்னொரு கதை இப்படி சொல்லுது. ஸோ நான் இன்னைக்கு எதை சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா கதையுமே, அதாவது மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள் வந்துட்டு எதை நம்புறாங்களோ அதை வந்து நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்ல போகிறேன். ஸோ இப்போ இந்தியாவிலேருந்து நம்ம alexander the great வந்து வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன பார்ட்டி மாதிரியோ இல்லை ஒரு அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குது. அந்த பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த என்ன ஒயினு ப்ளஸ் அந்த மதுபானங்கள்லாம் அருந்துவாங்க இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் அருந்தினதுக்கப்புறம் அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. இல்லை வேறு ஏதாவது ஃபுட்டில் கொடுத்தாங்களா என்னமோ தெரில. ஸோ மெயினாக அந்த பார்ட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டருடைய உடம்பு ஆல்ரெடி கொஞ்சம் டயர்டாக தான் வந்திருக்கு அப்படி இந்த வார் இதெல்லாம் முடிச்சுட்டு. ஸோ இந்த பார்ட்டி முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து அவர் வந்து டயர்டாயிடுறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ட் அவர் அந்த உடம்பு சரியில்லாமல் படுத்தார் பார்த்தீங்களா, லைட்டாக ஃபீவர் வந்திருக்கு. அதை தாண்டி பெருசாக வந்து யாருக்குமே இது என்ன பிரச்சனைனே தெரியலடா அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருந்திருக்கு போல். ஸோ அப்படி அவர் அந்த பெட்ரிடனாக ஆன நாள்லேருந்து பத்தாவது நாள் அவர் வந்து இறந்து போயிடுறாரு. ஸோ இதுதான் வந்துட்டு அலெக்சாண்டர் வந்து இறந்தாருன்ற மாதிரி என்னடா எதுவுமே சொல்கிறேன் அப்படின்னா சொல்கிறேன் சொல்கிறேன் இப்போ வரேன். ஸோ இதில் இன்னொரு மிஸ்ட்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் இறந்துட்டார் இல்லைங்களா, அவர் இறந்து ஆறு நாள் வரைக்கும் அவரோட பாடி வந்து எந்த வித அந்த இறந்ததுக்கப்புறம் சில விஷயம் நடக்கும் இல்லைங்களா, அந்த பேசிக்காக அந்த நாக்கு தொங்குறதோ இல்லை அந்த உடம்புல இருக்கிற பிளட்டெல்லாம் ஒரு மாதிரி வந்துட்டு இதாக ஆரம்பிக்கும், ஸ்கின்லாம் வந்து அப்படியே சுருங்க ஆரம்பிக்கும். இவர் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வயசுல இறந்துட்டார் அப்படிங்கும்போது ஏதாவது காமிக்கணும் இல்லைங்களா? அதாவது அந்த இறந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் காமிக்கணுமோ உடம்பெல்லாம் அப்படியே சுருங்கி ஒரு மாதிரிலாம் ஆகும்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாமல் ஒரு மனுஷன் அப்படியே படுத்துக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு கோமால இருக்கிற மனுஷன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி வந்துருக்காரு போல. ஸோ இதுவுமே அந்த காலத்தில் பெரிய டிபேட்டாக போயிருக்கு. இதுக்கு என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா, alexander the great வந்து மனுஷ பிறவியே இல்லை, அவர் வந்து தெய்வ பிறவி. எப்படி நம்ம வந்துட்டு ஜியூஸு, பர்ஷியஸு, பொசைடனு அவங்களாம் சொல்கிறோம் இல்லைங்களா அந்த கிரேக்க அந்த இதாக மைத்தாலஜியில். ஸோ அது மாதிரி இவரும் வந்து ஒரு ஒரு கடவுளோட பிள்ளை. அதனால தான் இவர் வந்துட்டு இறந்து ஆறு நாள் ஆகியுமே இவர் உடம்புக்கு வந்து எதுவுமே ஆகலைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம ஒவ்வொன்றுக்கா வந்துட்டு விளக்கத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம். எப்படி இறந்தாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட தியரிஸை சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தியரி பார்ப்போம். இது யார் சொல்கிறா அப்படின்னா கிராம் பிலிப்ஸ் அப்படின்றவர் இதை பற்றி ஒரு புக்கே எழுதியிருக்கிறாரு, Alexander the Great murder in Babylon அப்படின்னு சொல்லிட்டு. அதில் அவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேர் இருக்குன்னு மெயின்லேயே வர மாட்டேது. ஓகே, ஸ்ட்ரிக் நைன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வித ஒரு கெமிக்கலால் அவர் வந்து பாய்சன் செய்யப்பட்டாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ஏன் பர்டிகுலராக இந்த ஒரு பாய்சன் அப்படின்னா, இது பெருசாக வெளியில் எந்த ஒரு எஃபெக்ட்டுமே காட்டாதான். அதாவது இப்போ வேறு ஏதாவது பாய்சன்னா உடனே இறந்துருவாங்க, இல்லை பயங்கரமாக காய்ச்சல் அடிக்கும், ஒரு மாதிரி வேறு சில சிம்டம்ஸ் எல்லாம் காட்டும் இல்லைங்களா. பட் ஆனால் இது பெருசாக என்ன பிரச்சனை நடக்குது ஒன்றுமே புரியலையே, நல்லா இருந்தவங்க திடீர்னு இறந்து போயிட்டாங்களேப்பா, ஒரு ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி ஒரு பத்து நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இறக்க வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு ஒரு ஸ்ட்ரிக் நைன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஒரு மரத்துலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி சில பல வேலைகள்லாம் பார்த்து கொடுக்கப்படுற ஒரு பாய்சன். இதுக்கு தமிழில் என்ன பேர் சொல்கிறாங்கன்னா எட்டி மரம். நான் இன்றைக்கி தான் அந்த பேரே கேள்விப்படுறேன். ஸோ நீங்கள் யாராவது உங்களுக்கு ஆல்ரெடி எட்டி மரம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்குன்னா நல்லது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு தியரி. இன்னொரு தியரி என்னன்னா, லியோ அப்படின்றவர் என்ன சொல்கிறாருன்னா, ஹெல்லபோர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பிளான்ட், அதுக்கும் தமிழில் என்ன பேருனா கருப்பு கடுகு ரோகிணி. இதுவும் நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். ஸோ இதிலிருந்து ஒரு சில எக்ஸ்ட்ராக்ட்லாம் எடுத்து ஒயினில் அந்த ஒரு ஒரு பார்ட்டி நடந்தது பார்த்தீங்களா, அந்த பார்ட்டியில் வந்து ஒயினில் மிக்ஸ் பண்ணி அதை வந்து அவர் கொடுத்துட்டாங்க. ஸோ அதுவுமே ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி அவருக்கு வந்துட்டு ஒரு பத்து நாளில் படுக்க போட்டு அவர் வந்து சோழியை முடிச்சுட்டுருச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய போயிட்டே இருக்குது. இது போக காமனாக பேச வர விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து மலேரியா வந்துருச்சு, ரொம்ப வந்து பாடி வீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே வந்துட்டு நம்ம இப்படி போயிட்டு இருக்கு. Okay fine. இப்போ கடைசியாக அந்த மேட்ருக்கு வருவோமே. ஆறு நாளைக்கு அவரோட உடம்பு வந்து எதுவுமே அழுகிலாம் போகாமல் ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருந்ததுப்பா, ஏதோ ஃப்ரீசரில் வச்ச மாதிரி, அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காக alexander the great பார்த்தீங்கன்னா எல்லாரும் இறந்துட்டாருன்னு நினச்சாங்க இல்லைங்களா, அந்த டைமில் அவர் இறக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு தியரி சொல்கிறாங்க. இது என்னடா ஒன்றுமே புரியல அப்படின்னா, இதுக்கும் ஒரு சயின்டிஃபிக் விஷயம் வந்து உள்ளே வருது. அது என்னன்னா வந்து ஒரு நியூராலஜிக்கல் சின்ரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா பேசிக்காக ஒரு பேரலைசிஸ் மாதிரி, ஒரு மாதிரி பிரெயின் டெட்டா எப்படி சொல்லலாம், பேரலிசிஸ் தான், ஒரு கோமான்னு வச்சுக்கோங்களேன். Maybe I'm from not wrong. அந்த மாதிரி பேசிக்காக அவர் உயிரோட தான் இருந்திருக்கா அப்படி. ஆனால் அவருடைய செயல்பாடுகள் ஃபிசிக்கலாக எதுவுமே பண்ணல, கை கால் நவுத்த முடியல அப்படின்றதான் தவிர. பட் ஆனால் அவர் வந்துட்டு அந்த டைமில் இறந்து போகலை. ப்ளஸ் அவங்க வந்துட்டு அந்த டைமில் இந்த ஒரு சிண்ட்ரோமால பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா பேரலிஸ் போகும்போது பெருசாக அவங்க மூச்சு விடுறதும் வந்துட்டு அதோட அந்த ரேட் வந்து குறைஞ்சிருமா. ஸோ அதனால அந்த காலத்தில் வந்துட்டு எல்லாரும் என்ன நினச்சிருக்கிறாங்க, சரி இவர் வந்துட்டு போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. பட் ஆனால் சின்ஸ் அவர் அந்த டைமில் இறக்காத காரணத்தினால தான் இவர் வந்துட்டு அந்த இறந்து இவங்க இவங்க அதாவது இவங்களா கற்பனை பண்ண இறந்துட்டாரு அப்படின்ற நாள்ல இருந்து ஒரு ஆறு நாள் வரைக்கும் இவரோட பாடி வந்து எதுவுமே அழுகிலாம் போகல, எதுவுமே வந்து அந்த தோல்லாம் சுருங்கி போகலன்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் இந்த ஒரு பிரச்சனை அவர் பாதிக்கப்பட்டார். ஆனால் அதை அவங்க வந்து தப்பாக அவங்க வந்து இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு வேற மாதிரி எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதை தாண்டி நிறையா போயிட்டே இருக்குது. இதுதான் வந்து அலெக்சாண்டர் த கிரேட்டோடைய ஒரு அந்த மிஸ்ட்ரி. இன்னும் ப்ராப்பராக தெரியாது, ஏன்னா அவ்வளோ வருஷம் நடந்தது, யாரும் போய் பார்த்தா இனிமேல் தெரியும். பட் இன்னும் நிறைய பேர் அதர்ஸ்லாம் சொல்கிறது வந்து அவர் அவ்வளோ பெரிய ஒரு ராஜா, நிறைய எதிரிகள்லாம் இருந்திருப்பாங்க, யார் எப்படி வேணால் விஷத்தை செலுத்தி விட்டுருக்கலாம்லாம் சொல்கிறாங்க. ஸோ எனிவேஸ் நம்ம இதை வந்து பேசினா டிபேட்டபிள் டாபிக் தான், பேசிட்டே போயிட்டே இருக்கலாம். ஸோ alexander the great வந்து முடிஞ்சது. புரூஸ் லீ புரூஸ் லீ எப்படி இறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கதைகள்லாம் போயிட்டு இருக்கு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, சின்ன வயசுல வந்து புரூஸ் லீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிவிலலாம் படம் போகும்போது சும்மா ரேண்டமாக கேட்பாங்களே, உயிரோடு இல்லையா உயிரோடு இல்லையான்னு கேட்கும்போது எங்கள் அம்மாட்ட கேட்கும்போது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அவர் பாயாசத்தில் யாரோ விஷத்தை போட்டாங்கப்பா, அதனால அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எனக்கு அப்போ அந்த ஏஜுக்கு வந்து புரியுற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. Fine, okay. ஓவராலாக இப்போ புரூஸ்லியோட இறப்பை பற்றி என்னென்ன மர்மங்கள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு சாப்பாட்டில் விஷத்தை வச்சுட்டாங்கன்னு ஒரு மர்மம் போயிட்டுருக்கும். அது போக வந்துட்டு இவருடைய தொழில் முறை எதிரிகள் இவர் வளர்ச்சி பிடிக்காம வந்துட்டு இவர் வந்து ஒரு மாதிரி மட்டை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும். இன்னொரு டைமில் இன்னொரு சைடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பேசிக்காக ஒரு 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 ஆர்ட் ஆஃப் குங்கு குங் குங்ஃபு வந்துட்டு உலகம் ஃபுல்லாக இவர் வந்துட்டு பரப்பணும், எல்லாருக்கும் இது வந்து தெரியணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் இருப்பார். ஆனால் அந்த அந்த குரூப் அந்த குங்ஃபு சார்ந்த சில ஆட்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, மார்ஷல் ஆர்ட்ஸ் ஆட்கள், அந்த சைனாவை அந்த பூர்வீகமாக கொண்டவங்க, அவங்களுக்குலாம் வந்துட்டு இது நம்மளுடைய ஆர்ட்டு, இது நமக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கணும், யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வேற ஒரு ஜோனில் இருப்பாங்க. ஸோ அதனால இவர் சின்ஸ் இந்த குங்ஃபு வந்துட்டு எல்லா பக்கமும் போய் பரப்புற காரணத்தினால வந்துட்டு இவர் அவங்க வந்து ஒரு மாதிரி வச்சு மட்டை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு காரணம் போகுது. இன்னொரு சைடு வந்துட்டு இவருடைய காதலி ஒருத்தங்க, அவங்க வீட்டில் தான் கடைசியாக வந்து இவர் இறந்துருப்பார். ஸோ அவங்க வந்துட்டு அவங்களுக்கு காசு கொடுத்து மற்றவங்களையும் அவங்க வந்து இவரை வந்துட்டு போட வச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டும் ஒரு இதெல்லாம் போயிட்டுருக்கு. ஏகப்பட்டது போயிட்டே இருக்குது. பட் ஆனால் வந்து ஃபைனலாக சயின்டிஃபிக்கலாக சரி இதுதான்ப்பா இறந்தார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது எதனாலனா வந்து I think எடிமான்னு நினைக்கிறேன். எடிமாவா அது எப்படின்னா என்னப்பா அப்படின்னா அதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. என்ன மேட்டர்னா, புரூஸ் லீ அவர்கள் வந்து சின்ஸ் அவர் பயங்கரமாக அந்த ஒர்க் அவுட்லாம் பண்ணுவார், அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் செமையாக பண்ணுற பண்ணவர் தான் இல்லைங்களா. ஸோ அப்படி பண்ணுற காரணத்தினால டெய்லியுமே நிறையா வந்து தண்ணி குடிப்பாராம் புரூஸ் லீ. அதாவது வாட்டர் இன்டேக், ஜூஸ் ஆகட்டும் தண்ணி ஆகட்டும், இந்த மாதிரி வாட்டர் இன்டேக் வந்து நிறையாவே அவருக்கு இருந்திருக்கு. ஸோ இதனால வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவரோட கிட்னியால் அந்த அமௌண்ட் ஆஃப் வாட்டரை வந்து ப்ராசஸ் பண்ண முடியாமல் போயிருக்கு. ஸோ அதனால் அவருக்கு ஆல்ரெடி கொஞ்சம் இந்த வயிற்று பிரச்சனை அந்த மாதிரி சில சைடு எஃபெக்ட்ஸ்லாம் ஆல்ரெடி இருந்திருக்குன்னு வேறு சொல்கிறாங்க. இதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டெரக்டாக சின்ஸ் கிட்னியால் வந்து அந்த வாட்டரை ஃபில்டர் பண்ணி வெளில அனுப்ப முடியாத காரணத்தினால இது இன்டெரக்டாக வந்து பிரெயினை பாதிக்கப்பட்டிருக்கு. இதுதோ அதுக்கு ஒரு கனெக்ஷன் டெஃபினட்டாக இருக்குது போல். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நீர்லாம் கொஞ்சமாக வந்துட்டு பிரெயினில் கோர்க்க ஆரம்பிச்சு பிரெயினோட வெயிட் வந்து அதிகமாயிருக்கான். என்னடா என்னென்னமோ சொல்கிறேன்னா இதுதான் போட்டிருக்குங்க, நான் அதுவும் மேடப்லாம் பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது பிரெயினோட வெயிட் வந்துட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எவ்வளோ அதிகமாக இருக்குன்னா கிட்டத்தட்ட நார்மல் மனுஷன் போல வந்து அந்த ஆயிரத்தி நூறு கிராம் இருக்குது அளவுக்கு தெரியும் இல்லைங்களா. ஆனால் இவர் வந்துட்டு இறக் இறந்த டைமில் இவரோட பிரெயினோட வெயிட் எவ்வளோ இருந்திருக்குன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு கிராம். ஸோ கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு நானூறு கிராம் அதிகமாக இருக்கு இல்லையா, நானூறு ஐநூறு கிராம் கிட்ட, இல்லை நானூறு தான், ஃபைன் ஓகே. இதுதான் வந்துட்டு <coughs> சாரி இவர் இறந்ததுக்கான ரீசன்னும் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ ஓகே, இதெல்லாம் வந்துட்டு வெளில சுற்றிட்டு இருக்கிற காரணங்கள். ப்ளஸ் இன்னொன்று வேறு இருக்குது, இது வந்து இவங்க வந்து ஒரு கர்ஸு, ஒரு சாபம், இவருக்கும் ஒரு சாபம் இருக்குது, இவரோட அப்பாவுக்கும் ஒரு சாபம் இருக்குது. ஸோ அதனால தான் இவங்க வந்து சீக்கிரமாக இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் எனிவேஸ் என்னதான் இவ்வளோ காரணங்கள் இருந்தாலும் வந்துட்டு இந்த கடைசி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பிரெயின் வெயிட்டாக இறந்தாங்க, அவரால் கிட்னியெல்லாம் சரியாக வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு. ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுல ஒருத்தருக்கு அப்படிலாம் ஆகுமா? என்னதான் ஒரு வயசாக இறந்தா கூட ஒத்துக்கலாம், சரி ரைட் ஓகேன்னு சொல்லிட்டு. முப்பத்தி ரெண்டு வயசு ஒரு கிட்டத்தட்ட ஒரு யங்ஸ்டர் மாதிரி தான் இல்லைங்களா? அப்படி என்ன அப்படி என்ன அது வந்து செயல்படாமல் போய் நிறையா டாபிக் போயிட்டே இருக்கு. இதுக்கு மத்தியில் jackie chan அவர்கள் ப்ரூஸ்லியோட இறப்பை பற்றி பேசுகிற ஒரு வீடியோ நான் பார்த்தேன். ஸோ அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவருக்கு தெரில, ஓ ப்ரூஸ்லி பற்றி நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறீங்களா இறந்ததுக்குன்னு சொல்லி கேட்குறாரு. என்னென்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நான் ஸ்டார்டிங் சொன்னேன் இல்லைங்களா, அந்த அந்த கற்றுக் கொடுத்த அந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் அவங்க தான் வந்து மட்டம் பண்ணிட்டாங்க, ஒரு கேங் வந்து மாஃபியா கேங் வந்து மட்டம் பண்ணிட்டாங்கன்னா jackie chan வந்து இல்லை இல்லை அப்படிலாம் யாரும் பண்ணல அப்படின்றாரு. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து இந்த மாதிரி விஷம் வச்சு ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கும் jackie chan அப்படிலாம் யாரும் பண்ணல அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலிக்கு ஒரு சாபம் இருக்குது, அவங்க அப்பாவுக்கு ஒரு சாபம் இருந்துச்சு, இவருக்கு ஒரு சாபம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் சொன்னாங்களா. ஸோ அதனால தான் மாற்றம் பண்ணிட்டாங்களான்னு கேட்டால் jackie chan இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஏன்னா அந்த அன்னைக்கு என்னோட பாஸ் தான் ப்ரூஸ்லி அவர்களை வந்து அவர் வீட்டுக்கு போயிட்டு பிக் பண்ண வந்து போயிருந்தார். ஸோ எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயம் தான். ப்ரூஸ்லி அவர்களை வந்துட்டு அவர் கரெக்டாக மென்ஷன் பண்ணல. ஆனால் நம்ம ஆல்ரெடி ப்ரூஸ்லி அவர்களோட லைஃப் ஸ்டோரி பார்த்துருப்போம். அதில் என்ன நம்ம வந்து பேசியிருப்போம்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ப்ரூஸ்லி அவர்களோட ஒய்ஃபுக்கும் அவருக்கும் சரியாக வந்து terms and conditions work out ஆயிருக்காது. So அதுக்கப்புறம் ப்ரூஸ்லிக்கும் இன்னொரு லவ் அஃபேர் இருந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது ப்ரூஸ்லி அவருடைய இன்னொரு காதலியோட வீட்டில் தான் வந்துட்டு அன்றைக்கி இருந்திருப்பார். ஸோ அவங்க வீட்டில் இருக்கும்போது தான் அவர் வந்துட்டு இறந்தும் போயிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து ஜாக்கி சானோட பாஸ் போயிட்டு ப்ரூஸ்லி அந்த அன்னைக்கு காலைல பார்க்க போயிருப்பார். பார்க்க போனப்போ அவர் இறந்த நிலையில இருந்திருப்பார். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருப்பாங்க. இதுதான் நடந்ததுன்னு சொல்லிட்டு jackie chan சொன்னார். பட் ஆனால் அங்கே என்ன எக்ஸாக்டாக நடந்ததுன்றது வந்துட்டு யாருக்குமே தெரியாது. இது கன்ஃபார்ம், அவங்களோட காதலியோட அந்த அவங்க வீட்டில் வந்துட்டு ப்ரூஸ்லி இறந்து கிடந்தாருன்னு சொல்லிட்டு. அங்கே யாராவது வந்து அவர் கொலை பண்ணாங்களா, இல்லை இவங்களே ஏதாவது சோத்துல விஷம் வச்சுட்டாங்களா, இல்லை ப்ரூஸ்லி சொன்ன ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்துட்டு அந்த பிரெயின் பிரச்சனைலாம் இருந்தது இல்லைங்களா, வெயிட் ஆகி, ஸோ அதனால தான் இறந்தாரான்றது யாருக்குமே தெரியாது. So yeah, that's it for today. இன்றைக்கி ஒரு அஞ்சு பார்த்தோமா, நாலு பார்த்தோமா, நல்லா ஓகே ஃபைன். திருப்பியும் இந்த எபிசோட் நம்ம மேபி நம்ம நெக்ஸ்ட் ஒரு எபிசோட் பண்ணலாம் இதில். ஸோ அடுத்த எபிசோடில் இன்னும் ஃபேமஸான அந்த மாதிரி இன்னும் நேதாஜி அவர்களாக இருக்கார், இன்னும் சொல்லப்போனால் அவர் இன்னும் அதில் பெரிய ஒரு மிஸ்ட்ரி இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ வித் this இந்த எபிசோட் நான் முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.